8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டுனா
எப்படி?
இனிய காலை வணக்கமுங்கோ.
ஓஹோ, வாருங்கள் வாருங்கள்.
இன்னும் 10 நாள் தான் இருக்குது. என்ன 15 நாள்
ம். என்ன என்ன குழப்பம், என்ன குழப்பம்?
என்னப்பா சிரிக்கிற மாதிரி தான் சிரிக்கணும். இல்ல உங்களை செக் பண்ணி பார்த்தேன் நான் சொல்ல அப்படியே விடுறீங்களா?
ஆ, ஓ ஓ ஓ ஓ செக் பண்ணி பார்த்தீங்களா?
ஓ ஓ ஓ ஓ சரியண்ணா, பத்திரிகைகள் எடுத்து படிப்போம்.
ரைட். சரி. ம் ம்.
என்ன மாதிரி அரிசி தட்டுப்பாடு சந்தையில் வேண்டுறீங்களோ?
கிடைக்குமான்னு சொல்றாங்க. இப்போ இந்தியாவிலேருந்து வேறதாம், நாங்கள் வாங்கினதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
அதானே என்ன?
இந்தியாவிலேருந்து வேறதாம், பிறகு தட்டுப்பாடு நீங்கிருமா?
அப்ப வாங்கினதை வச்சு சாப்பிட்றீங்களா மூட கிடக்கு. ஆனா சொல்லியிருக்கு, அரசாங்கம் சொல்லியிருக்கு, இங்க பாருங்கோ, எங்களை கவுக்குறதுக்கு எங்களை நெருக்கடிக்குள்ள உள்ளாக்குறதுக்கு சூழ்ச்சிகள் செய்யப்படுது.
ம்
அதனால தேவைக்கு அதிகமான பொருட்களை கொள்வனவு செய்ய வேண்டாம்.
ம் ம்
தேவையோட வேண்டி வையுங்க, அதிகமா வேண்டி பதுக்க கூடாது.
ம் ம் ம்.
அந்த லிஸ்ட்ல நீங்க இடம் பிடிக்க கூடாது, சரியோ?
சரி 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 சரி.
வீட்டுல 4-5 பேர் சொன்னா 1 கிலோ 1.5 கிலோ ஓட்டிட்டு போங்க.
ஆஹா,
அப்ப கஷ்டம் தானே என்ன? தேவைக்கு அதிகமா பொருட்களை கொள்வனவு செய்ய அரசாங்கமே சொல்லி போட்டாங்க.
அதுதானே. மற்றது இப்போ
அரசாங்கத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்குவதற்கு சூழ்ச்சி, அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. தேவைக்கு அதிகமான பொருட்களை கொள்வனவு செய்ய வேண்டாம் என்றும் கோரிக்கை. அப்ப ரணிலையா சொன்னது நடக்குமோ?
என்னவோ தெரியல, இப்போ உணவுகளின் விலையும் அதிகமாக போதாம் என்று வெதுப்பக இலங்கை உணவக மற்றும் வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் சொல்லியிருக்கிறது.
வருஷயுகம் வருமோ? நீங்க இப்படி சொல்லிக்கொண்டு போக, நான் சொல்லிக்கொண்டு வாரேன்.
25 தொடக்கம் 30% வரை விலை அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்காம் உணவுகளுடைய விலை. ம் ம் ம்
சரியண்ணா. அப்ப அரிசி தேங்காய் உட்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு குறித்து வினவிய போதே அந்த அமைச்சர் இதை சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
யோசிக்கத்தான் வைக்கிறாங்க, கொஞ்சம் பார்ப்போம். திடீர் காய்ச்சலால் அண்ணா 3 பேர் உயிரிழப்பாம்.
ம்
யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில சம்பவம் நிகழ்ந்திருக்கு. திடீர் காய்ச்சல் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் 3 உயிரிழந்திருக்கிறாங்க. பருத்தித்துறையைச் சேர்ந்த 40 வயதுடைய ஒருவர் சாதாரண காய்ச்சல் என்று வந்திருக்கிறார் போல இருக்கு. இருமல் அறிகுறிகளுடன் மந்திகை ஆஸ்பத்திரியில் ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்திருக்கிறார்.
ம்.
இப்படி சொல்லிட்டு 3 உயிரிழப்புகள் யாழ்ப்பாணத்தில் காய்ச்சலால் நிகழ்ந்திருக்கு.
சரி சரி. ம் ம் ம்
அவதான மக்களே கேட்டுக்கொண்டிருப்பீங்க, அலட்சியப்படுத்த வேண்டாம். சின்ன சின்ன அறிகுறிகள் உங்களோட உடம்புல தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை நாடுங்க, உரிய சிகிச்சைகள் எடுங்க.
ம் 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 ம்.
மின் கட்டணத்தை கண்டு முதலீட்டாளர்கள் பதறி ஓட்டமாம். ஐக்கிய மக்கள் சக்தி நளின் பண்டார சாடலாம்.
ஆஹா.
அதே மாதிரி கட்டணம் அறவிட்டு ரணிலையா சொல்லியிருக்கிறார் அண்ணா, கட்டணம் அறவிட்டு 261 மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன.
ம் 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 ம்.
நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்பதற்கான நடவடிக்கைகள் இதுவும் ஒன்று. அடேங்கப்பா, ரணிலையா விளக்கம் சொல்லியிருக்க. காசு கொடுத்து காசு வேண்டித்தான் இந்த லைசன்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டதா?
அரசியல் அடிப்படையில் கொடுக்க இல்லையா? ம் ம்
ஆமாம் ஆமாம். அப்ப நாடு வங்குரத்துல இருக்குதானே, அதை மீட்பதற்கான நடவடிக்கைகள் இதுவும் ஒன்றுன்னு சொல்லி இருக்கிறாங்க.
ம். ஆ.
பாத்தீங்களா, நாடு வங்குரத்துல இருக்கிறபடினால் நாட்டை மீட்டெடுப்பதற்காக எதுவும் செய்வாங்க காசுக்காக.
ம் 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 ம்.
ரெண்டு பேப்பர் படிக்க நான் சொல்றேன்.
சரி சரி, அடுத்து அடுத்து.
பாத்தியலோன்னா தேர்தல் செலவீன விவரத்தை சமர்ப்பித்த 8339 வேட்பாளர்கள் ஏனையோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. கொஞ்சம் பேர் கொடுக்கல போல இருக்குது, அவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பாங்களாம்.
ம் ம்.
ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து 72 கோடி ரூபாவை அறவிடுங்கள், நீதிமன்றத்தை நாடுவோம் என்கிற டலஸ் அழகப்பெரும. டலஸ் அழகப்பெரும யாருன்னு தெரியும் தானே, முதல் இவரோட ஜனாதிபதியில போட்டியிட்டவர் தானே பாராளுமன்றத்தில்.
ஓ ம்.
எனவே அவருக்கு வேற கொஞ்சம் பிடிப்பில்லை போல.
<laughs>
பிறகுன்னா கட்டமிடப்பட்ட செய்தியாக மனித உரிமைகள் தினம்.
சரி, ஏன் ஏன் ஏன்னு சொல்லல?
அவர் வந்து இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இருக்கு தானே, அந்த சீன்ல செலவழித்த அதை வந்து தேர்தலுக்காக செலவழித்த 72 கோடி ரூபாவை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து அறவிடுமாறு வலியுறுத்தி சிவில் பிரஜை என்ற அடிப்படையில் நீதிமன்றத்தை நாடுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என்று சொல்லியிருக்கார்.
ஓ ஓ, அதான் நடத்தாம விட்டதால. ஓ, என்னன்னா அந்த 72 கோடி ரூபாய் செலவாகி இருந்த நிலையில தேர்தலை நடத்தாம நிறுத்திட்டாராம்.
நடத்தாம
அதனால பெரிய நஷ்டமா, மக்கள் பணமாம் வீணடிச்சிட்டாராம் என்று அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணுமான்னு சொல்லியிருக்காரு.
அதுதான் அதுதான்.
என்ன? ம்
மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் என்று விசேட கவன ஈர்ப்பு. என்னதான் கவன ஈர்ப்புகள், என்னதான் இதுகளை கொடுத்தாலும், கடிதங்களை கொடுத்தாலும், மகஜர்களை கையளித்தாலும் இது அப்படியே ஒரு தொடர் பயணமாக தான் இருக்கு, தொடர் கதையாக தான் இருக்கு, முடிவில்லை.
ம் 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 ம்.
என்ன யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள்ள அத்துமுறை நுழைந்திருக்கிறார் அர்ஜுனா எம்பி.
ஆ
இவர் என்ன செய்யறது?
சரி, அடுத்தது அடுத்த பத்திரிகை.
அப்ப அதனால அங்க வைத்திய பணிப்பாளர் இருக்கிறார் தானே சத்தியலிங்கம், வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி, அவர் போலீசில் முறைப்பாடு செய்திருக்கிறார்.
ஓ ம் ம். ஆஹா.
தங்களோட கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக இவர் மீது முறையிடப்பட்டிருக்கு.
சில வேளை இவர் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அந்த வரப்பிரசாதத்தின் அடிப்படையில்
அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதுக்கு ஒரு டிசிப்ளின் இருக்கு, டீசன்ட் இருக்குது.
இல்லை, இப்படித்தானே இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் என்றா ஒரு விஷயத்தை ஆராயறதுக்காக போகலாம் என்ற அடிப்படையில் இல்லை எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பார், அப்படி ஒன்று செய்யலாம் என்று கேள்விப்பட்டிருப்பார்.
அது சரியண்ணா போகலாம் போயிருக்கிறார் போல இருக்கு. அத்து முறை நுழைஞ்சானு இப்போ டாக்டர்ஸ் மாதிரி போய் சொல்ல மாட்டாங்களே, பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார் இடையூறு விளைவிச்சுட்டு சொல்லி ஏதோ தெரியல பாப்போம் போலீஸ்ல முறையிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓ ஆஹா. சரி.
இப்ப அண்மையிலையும் இந்த இவர் போயிருந்தார் தானே அமைச்சர் சந்திரசேகர், அவர் மீன்பிடி அமைச்சர் தானே, அவரும் போய் டீசெண்டா எல்லாம் போயிட்டு தான் வந்தவர்.
ம். ஓ ஓ ஓ.
படங்களை பார்த்து நாங்கள் எல்லாரையும் அவரை கூப்பிட்டு வர வேட்டு அப்படி இல்லாம.
ஆஹா. சரி, அடுத்து.
அடுத்தது தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக உள்ளூராட்சி தேர்தலை ரத்து செய்வதாக ரணிலுக்கு எதிராக கிரிமினல் குற்றச்சாட்டாம். நாட்டுக்கு ஏற்பட்ட 72 கோடி ரூபாய் இழப்பை அவரிடமிருந்து மீட்க வேண்டுமா ஜனாதிபதிக்கு டலஸ் கடிதம் கொடுத்திருக்கிறார்.
ம் சரி, ஏற்கனவே சொல்லிட்டோம்.
இவருக்கு வந்து சோதனை பாருங்களேன். விவசாயிகளுடன் அரசு விளையாடக்கூடாது, பதுக்கிய நெல்லை வெளியே எடுக்க வேண்டும், தேசிய கமக்கார அதிகார சபை வலியுறுத்து.
ம் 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 ம்.
சரியோனா?
நிறைய நிறைய நெல்லெல்லாம் பதுக்கி வச்சிருக்கிறாங்களாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சில களஞ்சிய சாலைகள் பிடிபட்டன, சில சில இடங்கள் பிடிபட்டன.
இந்திய நாட்டு அரிசியை 150 ரூபாவுக்கு விற்கலாமாம், 220 ரூபாவுக்கு விற்கின்றனர் என்ற குற்றச்சாட்டும் வந்திருக்கிறது. சாப்பாட்டில் சம்பல் இல்லை, பால் குழம்பும் நிறுத்தமா, பரவாயில்லை. இதால் எவ்வளவு கொலஸ்ட்ரால்கள் வரும் என்ன?
ம் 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 ம்.
வெளிநாடுகள்ல எல்லாம் இந்த சம்பல் இந்த தேங்காயில பால் சொதி எல்லாம் அங்கே இல்லை தானே.
அப்போ கொலஸ்ட்ராலும் இல்லையா அங்க?
அங்க கொலஸ்ட்ரால் ஆக்கள் குறைவு தானே. இலங்கையில தானே சீனி வருத்த கொலஸ்ட்ரால் கூட. கொஞ்சம் பயங்களை கட்டுப்படுத்துக்கும் வேகலை.
சரி. ம் ம்
அரிசி விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் அரசாம். அதே மாதிரி ஜனாதிபதி சந்திப்பை அடுத்து பிரபல அரிசியாலை வர்த்தகர் நாட்டிலிருந்து திடீர் வெளியேற்றமாம்.
ஆஹா,
949 வேட்பாளர்களுக்கு எதிராக நடவடிக்கையாம். அந்த பாராளுமன்ற செலவுகளை கொடுக்கல போலவங்கள்.
சரி சரி.
அண்ணா, அந்த காற்றின் தரம் குறைந்த நிலையிலாம் நாட்டில் பல போதில் மாஸ்க் போட்டுக்கொண்டு வெளியே போங்க.
நேற்று நான் மாஸ்க் போட்டுட்டு வர நீங்க என்ன கேட்டு நீங்க பார்த்தீங்களா?
இன்றைக்கு போடலையே நீங்க.
நேற்று விழிப்புணர்வுக்காக தான் போட்டு நான்.
நேற்று விழிப்புணர்வு இருக்கா என்ன?
ஆ
சரி அண்ணா. அரிசி விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை அரசு தயாராகிறதாம். மதுபான சாலைகளுக்கு அந்த அந்த செய்தி என்ன, அங்கீகாரத்தில் காசு கொடுத்தான் வழங்கப்பட்டதாம்.
ம் ம் ம்
7 கட்சிகள் பெற்ற ஆசனம், ஒரு கட்சி பெற்ற ஆசனங்கள் 8.
ம்
வாக்கு பலம் தான் முக்கியம் என்கிறார் சிறுநேசன் எம்பி. யாழில் தீயில் எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பாம். குரங்குகளை விரட்ட புதிய சாதனம் வந்திருக்காம.
ஆ
ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டு போட்டிருக்காங்க. பரீட்சை கடமைக்கான கொடுப்பனவு குறைப்பாம்.
சரி.
எல்லாம் குறைப்பு, தடுமாற்றம், பொருட்கள் தட்டுப்பாடு.
ம்
பாப்ப பொறுத்திருந்து காலம் பதில் சொல்லு.
சரி, நன்றி.
போட்டு வரேன்.
ஓகே.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.